அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த காலத்தில் நமக்கு அதிக விலை கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிர் வந்து வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில் வந்து என்னென்னா, நல்ல பயிர். ஆனால் நம்ம ஏன் அதை பார்த்து பயப்படுறோம்னா, அதில் வரக்கூடிய வைரஸ் நோயை பார்த்து. ஏன் அதில் வைரஸ் நோய் வரும் அப்படின்னு நீங்கள் நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். பொதுவாக அந்த வைரஸ் நோய் வருது அப்படின்னாலே அதோட இலை பெருசு. அந்த இலையோட பின்னாடி பார்த்தீங்கன்னா நரம்பு நரம்பாக இருக்கும். அந்த நரம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதி வந்து ஒரு பூச்சி போய் உட்காந்து வீடு கட்டுற மாதிரி அமைப்பில் இருக்கும். அதனால தான் அங்கே பூ அந்த பயிரில் அதிகமாக வைரஸ் வர்றது. அப்போ நம்ம என்ன செஞ்சால் வைரஸ் வராது அப்படின்னா, அந்த பூச்சி வர விடக்கூடாது. அப்போ பூச்சி வரவிடக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? ரெண்டு காரியம். ஒன்று, பூச்சிக்காக அடிக்கிற திரவம் சரியானதாக இருக்கணும், அதை சரியான இடைவெளியில் அடிக்கணும், பொறுமையாக பின்னாடி படுற மாதிரி அடிக்கணும். இவ்வளோ தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நல்லது. இப்போ நிறைய நல்ல கம்பெனிகள் இருக்குது. இப்போ வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா பதிமூணு சென்டிமீட்டர் நீளம், பன்னெண்டு சென்டிமீட்டர், பதினொன்று, பத்து. இப்போ சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் பதினோரு சென்டிமீட்ரு, பத்து சென்டிமீட்டரை விரும்புகிறாங்க, சின்ன வெண்டைக்காயாக இருக்கணும் அப்படின்னு. கிராமங்களில் எப்படி இருக்கணும்னா இப்போ எட்டு பட்டை இருக்கிற மாதிரி, ஆறு பட்டை இருக்கிற மாதிரி அப்படி விரும்புகிறாங்க. நீளமாக இருக்கணும், அப்போ தான் அவங்க அவங்களோட பழக்கத்துக்கு அது நல்லா. அப்போ அது மாதிரியான ரகங்கள் நம்ம போட்டால் நமக்கு விலை கிடைக்குங்கிறப்ப நம்ம ஏன் போட மாட்டேங்கிறோம்? வந்து வைரஸ் நோய்க்காக. அப்போ அதற்கான திரவங்கள் எதுவோ அதை மட்டும் நம்ம முன்னாடி கையில் வச்சுக்கிட்டோம்னா இனி வரக்கூடிய மார்கழி முடிஞ்சு வரக்கூடிய அடுத்தடுத்த பருவங்களுக்கு அதை வளர்க்குறப்ப நமக்கு தை மாதத்தில் நல்ல விலை கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம வந்து முறையான இடைவெளி வச்சுக்கிறதும், அந்த பயிருக்கு வேணுங்கிற தண்ணீரை கம்மியாக கொடுக்கறதும், சத்துக்கள் கூட வைக்கிறதும். கடிச்சா சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா கடிக்க எளிமையாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதில் தழைச்சத்து அதிகமாக இருக்கணும். அதே நேரத்தில் மற்ற சத்துக்களும் சமமாக இருக்கணும். நிறையா ஒரு இதில் வெண்டைக்காய் நிறையா வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா கந்தக சத்து அதிகம் இருக்கணும், மணிச்சத்து அதிகமாக இருக்கணும். அது நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப நல்ல வடிவமாக இருக்கணும், போரான் சத்து இருக்கணும், கால்சியம் சத்து இருக்கணும். அப்போ எல்லா சத்துக்களையும் சமமாக கொடுக்கணும்னா என்னென்ன பொருள் கொடுக்கலாம்? அது இருக்கக்கூடிய ச எல்லா பொருளும் சமமாக இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான பொருள் என்ன? கடல் பாசி உரம், இன்னொன்று ஹியூமிக் அமிலம். இதை அதிகம் பயன்படுத்தணும். அது கூட சோலுபாருங்கிற போரான் பவுடர் கலந்துக்கிறோம்.
பஞ்சகாவியம் அல்லது ஈயம் கரைசல் மீனமிலம் கலந்துக்கிறோம். இதை கலந்துட்டாலே அதிகமான எண்ணிக்கையில் ஒரு ஏக்கரில் நமக்கு நாற்பது டன் எடை வரணும் அப்படின்னா அது வரும். அதுக்கேற்ற மாதிரி ஒரே மாதிரி வளையாத நெளியாத நேராக இருக்கிற மாதிரி காய்களை கொண்டு வர முடியும். ஏன் ஒரு செடியில் வளையும் அப்படின்னா ரெண்டு காரியத்தால் வளையும். ஒன்று, போரான் சத்து குறைபாடு இருந்தாலும் காய் இப்படி பெண்டாயிரும். ரெண்டாவது, பூச்சிகள் கடிச்சதுன்னா அப்பவும் பெண்டாகும். அப்போ பூச்சி கடிச்சதுங்கிறத எப்படி பார்க்க முடியும்? வளைந்தது ஒரு நல்ல ஜென்டிலாக வளைஞ்சிருந்துச்சுன்னா அது வந்து போரான் சத்து குறைபாடு. வளைஞ்சதில் ஒரு இடத்துல புள்ளி இருந்த மாதிரியோ யாரோ பிடிச்சி உடைச்ச மாதிரி, பிவிசி பைப்பெல்லாம் வளைச்சோம்னா ஒரு ஒரு பெண்டு உழுகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்படி வளைச்சோம்னா அப்படி பெண்டு இருக்கிற மாதிரி ஒரு ஷார்ப்பான பெண்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அது பூச்சி இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே ஓட்டை இருக்கும், புழு இருக்கும், பழுப்பு நிறமாக இருக்கும், ஒரு ஓ ஒரு தொலையே இருக்கும். அப்போ இது வரக்கூடாதுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி கவனம் செலுத்தணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆரம்பத்தில் அந்த பயிர் பார்க்க அழகாக இருக்கும். நடவு நட்டவுடனே பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வந்து பார்க்க அழகாக இருக்கும். அழகாக இருக்குனாலே பூச்சி வரப்போன்னு அர்த்தம், புழு வரப்போன்னு அர்த்தம். அதுக்கு வேணுங்கிற திரவத்தை ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் நம்ம சொல்கிறோம், நாற்பது நாள் ஆச்சு இனிமேல் தெளிக்கவா, பூச்சி கடிக்கிற மாதிரி இருக்கிறது அந்த நாற்பது நாள் வரையிலும் தான், சாஃப்டாக இருக்கப்ப தான் கடிக்கும். ரெண்டு இலை வந்ததுலேருந்தே தெளிக்கணும். அந்த கவனத்தை வச்சுக்கிட்டோம்னா சீர கொஞ்சம் ஸ்ட்ராங்கான திரவம், கசப்புள்ள திரவம் ஸ்ட்ராங்காக இருக்கிறத நம்ம கொஞ்சம் ஒரு பன்னிரெண்டு நாளைக்கு ஒரு முறை கேலண்டரில் மார்க் பண்ணி வச்சு தொடர்ந்து தெளிச்சுக்கிட்டோம்னா நல்ல ரகம் வாங்கணும், நல்ல சத்துக்கள் தரையில் கொடுக்கணும், நல்ல சத்துக்களை மேலே தெளிக்கிறோம். அதே நேரத்தில் பூச்சிகளுக்கு வேணுங்கிறதுக்கும் புழுக்களுக்கு வேணுங்கிறதையும் நம்ம சீரான இடைவெளியில் தெளித்தோம்னா வெண்டைக்காய் சாகுபடி நம்மளால் எல்லா மாவட்டங்களையும் பண்ண முடியும். அதிகமான விலை கிடைக்கக்கூடியதுங்க. இனி வரக்கூடிய காலத்தில் ஏப்ரல் மாதம் வரலும் நல்ல விலை கிடைக்கக்கூடிய முக்கியமான காய்கறி பயிர். அதனால் தயவுசெய்து செய்யுங்க, தப்பு பண்ணாமல் பண்ணுங்க. எந்த இடத்துல தப்பு வரும்னு நான் சொல்லிட்டேன். இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.